மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நிஷா வந்து அவங்க அவங்க மனசில் இருக்கிறது எல்லாத்தையுமே வந்து கதிரேசன் கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஏன்ப்பா இப்படி பண்ணுறீங்க, ரேணுகா இல்லாத போது என்கிட்ட இவ்வளோ பாசமாக இருந்தீங்க, எல்லாத்தையும் மறந்துட்டீங்க, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. கதிரேசனும் நிஷாவை வந்து சமாதானப்படுத்துறதுக்கு ஸ்வீட்டு அவளுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கிட்டு போயிருக்காங்க. என்னப்பா ஒரு 500 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்துட்டு உங்கள் பாசத்தை இப்படி காட்டுவீங்களா, இதில் தான் உங்கள் பாசம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்ருக்காங்க. கதிரேசனும் அதுக்கு வாங்கிட்டு வர பொருளை பார்க்காதம்மா, அதுக்கு பின்னாடி இருக்கிற பாசத்தை பாரு, எனக்கு ஒன்று நீயும் ரேணுகாவும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிஷா வந்து நீங்கள் ரேணுகாக்காக பண்ணியிருந்தா கூட பரவாயில்லையே, உங்களுக்கு தான் ஒரு புது பொண்ணு கிடச்சிருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது கதிரேசன் இருந்துட்டு என்னம்மா மல்லியை பற்றி பேசிடுறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் பேர் கூட சொல்லலை, நீங்கள் டக்குன்னு பிடிக்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு நீங்கள் க்ளோஸ் ஆகிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்படியெல்லாம் இல்லைம்மா, ரேணுகாவோட நிலமை உனக்கு தெரியும் இல்லை, தெரிஞ்சும் ஏன் நீ இப்படி பேசுகிற, அவள் சரியாகணும் அப்படின்றதுக்காக தானே நானே போயிட்டு அங்கே தங்கியிருக்கேன், அங்கே சரியான வசதி இல்லை, சரியான சாப்பாடு இல்லை, இருந்தாலும் நான் எதுக்காக அங்கே போய் இருக்கேன், ரேணுகா வந்து குணமடைஞ்சிட்டா அது நமக்கு தானே நல்லது அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னவோ பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் இது எதுவுமே வந்து நிஷாக்கு ஏற்றுக்கிற மாதிரி இல்லை. நீங்கள் எப்படிலாம் வந்து சொல்லி சமாளித்தாலும் எனக்குள்ளே இருக்கிறது எனக்கு மட்டும்தான் தெரியும், நீங்கள் முன்ன மாதிரி இல்லை, என்னை கண்டுக்கிறதே இல்லை, நான் என்ன உங்களுக்கு பொண்ணு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்ருக்காங்க. கதிரேசன் வந்து சரி விடுமா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மொபைலை சார்ஜ் போடு அப்படின்னு சொல்லிட்டு இவர் உள்ளே போயிடுறாரு ரூமுக்கு. மொபைல் சார்ஜ் போட டைமில் வந்து கால் வருது. யார்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா செக்ரட்டரி கிட்டேருந்து கால் வருது. செக்ரட்டரி கால் எடுத்ததுமே யார் என்ன பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்காம கூட டேரெக்டாக வந்து விஷயத்த சொல்லிடுறாங்க. சார் இப்படி உங்களோட பொண்ணு வந்து என்ன நேற்று ஈவினிங் பார்த்தாங்க, இப்படி பார்த்துட்டு டெண்டர்ஸ் ஃபைல்ஸை வந்து சென்ட் பண்ண சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. அதுக்கு வந்து இவங்க சொல்லிட்டு இருக்காங்க, உங்களுக்கும் எங்களுக்கு மட்டும் தெரிஞ்சது தான், அதனால் நான் யாருக்கும் சொல்லலை, நீங்கள் என்னன்னு கொஞ்சம் கேளுங்க, இல்லை ஒரு வேளை என்ன எதுக்காக கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க செக்ரட்டரி இருந்துட்டு. இதை கேட்டு நிஷா வந்து கேட்டு இருந்ததை அமைதியை கட் பண்ணிடுறாங்க. இவ சொல்ல மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிட்டு இருந்தா இவ என்ன எல்லா உண்மையும் சொல்லிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ டெண்டர் முடிகிற வரைக்கும் அப்பாவும் இவ்வளோ பேசிக்கவே கூடாது, அப்படி பேசிக்கிட்டான்னா நம்ம மாட்டிப்போம், நம்ம கையில் வந்துச்சுன்னா தெரிஞ்சிரும், ராஜேஸ்வரிக்கு தான் ஏதோ பண்ணுறேன், நான் ஏதோ பண்ணுறேன், அப்பாவுக்கு எதிராக நான் பண்ணுறது அப்படின்னு வந்து நல்லாவே தெரிஞ்சிடும். இதுக்கப்புறம் போயிட்டு என்ன பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த எமோஷ்னல் டைம்லேயே வந்து டெண்டர் விஷயத்தை கேட்க போகிறா, ஃபைல்ஸ் எங்கே வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க போகிறா. கதிரேசனும் வந்து பொண்ணு பாசத்தில் சொல்லாமல் இருக்கணும், இவ்வளோ நாள் சொல்லாமல் வந்துட்டார், இதுக்கப்புறமும் சொல்லாமல் இருக்கணும். அப்படி இல்லையா டெய்லி வந்து சாவி இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் பார்த்தவர் காலையில எழுந்து சாவியை பார்த்துருக்க கூடாதா, சாவி இல்லைன்னு தெரிஞ்சிருந்தா உடனே வந்து அதுக்கு என்ன பண்ணணுமோ அது பண்ணியிருக்கலாம். இப்படி கதிரேசன் வந்து ஏன் இவ்வளோ முட்டாளாக இருக்காரு இப்போன்னு தெரியல. சாவி வேற வந்து ரேணுகா கிட்ட போயிடுச்சு. ரேணுகா கிட்ட போனது மட்டும் இல்லாமல் கதிரேசனுக்கு சாரி ரகுக்கு கால் பண்ணி சொல்லிகிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நீ நர்ஸுக்கு கால் பண்ணிவிட்டு என்னை செக்கப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மல்லியை கூட்டிகிட்டு வர சொல்லு, நானும் மல்லியும் வரோம், சாவி வந்து ஃபைலில் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹிண்ட்டும் கொடுக்குறாங்க. நீ செக் பண்ணுற மாதிரி செக் பண்ணி நீ எடுத்துக்கோ, ஏன்னா நீ தானே டாக்டரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ வந்து மல்லிக்கு இந்த விஷயம் தெரியும் அப்படின்றது வந்து இவங்களுக்கு தெரியாது. ஏன்னா வந்து அது டாக்டரே கிடையாது, அப்போ அது யார் அப்படின்ற டவுட் வந்து மல்லிக்கு கொஞ்ச நாளாக இருக்குது. இப்போ திரும்ப வந்து அவன் தான் டாக்டரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து திரும்ப போனால் மல்லி கண்டிப்பாக கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஏன்னா வந்து அன்றைக்கி ஹாஸ்பிட்டலில் நர்ஸு சொன்னதுலேருந்தே இவளுக்கு டவுட்டாக இருக்குது. அந்த டாக்டர் இவர் இல்லைன்னா அன்றைக்கி செக் பண்ணது யார் அப்படின்னு சொல்லிட்டு. சப்போஸ் இந்த விஷயத்தில் வந்து மாட்டிட்டாங்கன்னா கொஞ்சம் நல்லாவே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அந்த பேக்கோ இல்லை அந்த ஃபைலவோ எடுத்துகிட்டு போகலன்னா சாவி கொடுக்கறது ரொம்பவே கஷ்டமாயிரும். அது நடந்தால் நல்லாயிருக்கும். என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஒரு வேளை ஃபைல்ஸ் எல்லாம் உங்களுக்கு போயிடுச்சுன்னா ரொம்பவே கஷ்டமாயிடும். இந்த பிளான் இப்படி ஊற்றி வச்சு வெண்பா வந்து எடுத்து எவ்வளோ கைக்கு வந்தது வாய்க்கெட்டல அப்படின்னுவாங்களா, அது இந்த விஷயத்தில் கரெக்டாக பொருந்தும். வெண்பா கை வரைக்கும் வந்தது, மல்லி அந்த டைமில் ஏன் இல்லாமல் போனாங்க அப்படின்றது வந்து ஒரே வந்து விரக்தியாக இருக்குது. ஏன்டா இப்படி எபிசோடை கொண்டு போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவமாகவும் வருது. சீக்கிரமாக வந்து ரேணுகா கேரக்டர் கொஞ்சம் ரிவீல் பண்ணுங்களேன், அப்போ இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக போகும் இல்லை அப்படின்றது என்னோட ஆசை. இப்போ வந்து மனோகர் வந்து சரி மனோகர் வச்சுருக்காரு அதுவாது யூஸ் ஆகும், அந்த ஐடியாவில் எப்படியும் வந்து ரேணுகா மாட்டிடுவா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன். அதுவும் வந்து இப்படி பாழாக போயிடுச்சு. எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மனோகர் வந்து சூப்பராக வந்து கேமராவெல்லாம் வச்சுட்டு ரேணுகாவை கூட்டி உட்கார வச்சுட்டு கிளம்பிட்டார். ஏன்னா அவள் தனியாக இருந்தால் தான் அவளாக இருப்பா அப்படின்னு சொல்கிறதுக்காக வெளியே கிளம்பி போயிட்டார். வெளியே போயிட்டு வந்தவர் மல்லிக்கிட்ட சொல்கிறாரு, மல்லி இன்னைக்கு அவள் கண்டிப்பாக மாட்டிக்குவா, அவளை இந்த வீட்டை விட்டு துரத்துறதுக்கு இன்றைக்கி தான் லாஸ்ட் நாளாக இருக்கும், எப்படி அவள் மாட்டிப்பா அப்படின்னு சொல்லிட்டு என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி நான் கேமரா வச்சுருக்கேன், அதில் கண்டிப்பாக அவள் மாட்டிப்பா, இவ இவ்வளோ நாள் ஆடின ஆட்டெல்லாம் இப்போ இன்றைக்கி வெளியே வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசாசியாக சொல்லிட்டு இருக்காரு. மல்லிக்கு அதை கூட்டிகிட்டு போய் காட்டுறதுக்காக கூட்டிகிட்டு போயிட்டுருக்காரு. ரேணுகா வந்து ஒரு பெண்ணை வச்சு எழுதிட்டு இருக்காங்க. என்ன பெண்ணு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அது கேமரா வச்ச பெண்ணு தான். அட சோனமுத்தா இதுவும் போச்சா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா வந்து அவங்க கையில் பெண் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இது நல்லா இல்லை ஏதோ பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எடுத்து போயும் மறைச்சி வச்சிடலாம், இல்லை அப்படின்னு தூக்கி போட்டாங்கன்னா முடிஞ்சுச்சு, அதோட வேலை முடிஞ்சு போச்சு. இந்த இதில் இருந்தும் இவங்க தப்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைக்கிறேன். ரேணுகா வந்து ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே எனக்கே ஒரு மாதிரியாக இருக்குது. ஏன்னா இப்போ ஏன் இவங்க இவ்வளோ ட்ரை பண்ணுறாங்க, ஒருத்தர் மட்டும் இல்லை, மல்லி, மனோகர், அன்னபூர்ணி இவங்க 3 பேரும் ட்ரை பண்ணுறாங்க. 3 பேரும் ட்ரை பண்ணுறதும் எதுவுமே நடக்க மாட்டேங்குது. ஆனால் ரேணுகா ட்ரை பண்ணுறது மட்டும் நடந்துகிட்டே இருக்கே, என்ன ஒரு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே புரியலை. ஒருவேளை நம்மளை இப்போ இருந்தே வந்து ரெடி பண்ணுறாங்களோ, டெண்டர் வந்து அவங்களுக்கு தான் போகணும், அவங்க தான் ஏமாற்றுவாங்க அப்படின்றது இங்கேருந்தே கொண்டு போயிட்டுருக்காங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.